அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எக்ஸசைஸ் கொஸ்டின் 6.4 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கிவன் இன்ஃபர்மேஷன் எழுதிக்கலாம். ரெக்டாங்குலர் ஒயர் லூப், ரெக்டாங்குலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு வந்து 8 சென்டிமீட்டர் இருக்குது, இன்னொரு சைடு வந்து 2 சென்டிமீட்டர் இருக்குது. அது லென்த் அண்ட் பிரெத். அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஸ்மால் பீஸை வந்து கட் பண்ணுறாங்க. கட் பண்ணி அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு யூனிஃபார்ம் மேக்னெட்டிக் ஃபீல்ட்லேருந்து வெளியே கொண்டு வராங்க. அதோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 0.3 டெஸ்லான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி கொண்டு வரும்போது எந்த அளவுக்கு இஎம்எஃப் வந்து டெவலப் ஆகும், இப்போ வெலாசிட்டி வந்து 1 சென்டிமீட்டர் பர் செகண்ட்ல இருந்துச்சு அப்படின்னா, அப்போ நான் அந்த ரெக்டாங்கிளில் நான் ஒரு பார்ட்டை கட் பண்ணி வெளியே எடுக்கிறேன் அப்படின்னா லாங்கர் சைட்லேருந்து எடுத்தால் அதோட இஎம்எஃப் என்ன, ஷார்ட்டர் சைடில் இருந்து கட் பண்ணால் அதோட இஎம்எஃப் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அதோட என்ன கேட்குறாங்க அப்படின்னா how long does the induced voltage last in each case. So அந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு ஜென்ரேட் ஆகிற இன்டியூஸ்டு இஎம்எஃப் வந்து எவ்வளோ நேரத்துக்கு இருக்கும் ஷார்ட்டர் சைடில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. லாஸ்ட் இன் ஈச் கேஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? என்னன்னா ஒன்றும் கிடையாது, இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்குலர் லூப் இருக்குன்னு வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 சென்டிமீட்டர் நம்ம மீட்டராக கன்வெர்ட் பண்ணணும். So 8 into 10⁻² metre. Shorter side பார்த்தாங்க அப்படின்னா 2 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன பண்ணணும், மீட்டருக்கு மாற்றணும். இது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு யூனிஃபார்ம் மேக்னெட்டிக் ஃபீல்டில் 90 டிகிரியில் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. சரிங்களா? இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சப்போஸ் நான் ஒரு பெரிய லாங்கர் சைடில் 1 சென்டிமீட்டர் பர் செகண்டுக்கு நான் வந்து கட் பண்ணி எடுக்கிறேன் அப்படின்னா என்ன இஎம்எஃப், இது என்ன பண்ணணும், மீட்டருக்கு மாற்றணும். இப்போ 1 into 10⁻² metre per செகண்டுக்கு. அதே மாதிரி நம்ம இந்த சைடோ இல்லை இந்த சைடோ ஷார்ட்டர் சைடு, அப்போ அந்த இடத்துல நம்ம கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அது ஜென்ரேட் ஆகிற இஎம்எஃப் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ஹரிசாண்டல், அதாவது இங்கே எடுக்கும்போது இந்த சைடில் எனக்கு எவ்வளோ டைம் இருக்கும், அதே மாதிரி இங்கே எடுக்கும்போது எவ்வளோ டைம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கிவன் இன்ஃபர்மேஷன் எழுதிக்க போகிறோம். ஸோ லென்த் பார்த்தோம் அப்படின்னா 8 into 10⁻² metre. Rectangular breadth பார்த்தீங்கன்னா அப்படின்னா 2 into 10⁻² metre. Magnetic field பார்த்தீங்க அப்படின்னா 0.3 டெஸ்லா. சரிங்களா? வெலாசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா 1 into 10⁻² metre per second. சரிங்களா? ஸோ இதை தான் வந்து கிவன் இன்ஃபர்மேஷன். ஸோ இதை பேஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் கேஸ் எடுக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கேஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸோ லாங்கர் சைடு எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா லாங்கர் சைடு அப்படின்னு எடுக்கிற ரெக்டாங்குலர். லாங்கர் சைடுனா எனக்கு வந்து என்னது, லென்த் வந்து 8 சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு இன்டியூஸ்டு இஎம்எஃப் ஃபார்முலா என்னது? Epsilon is equal to length velocity அப்படின்னா பிஎல்வி தான். இப்போ நம்ம டைரெக்டாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வேல்யூ சப்ஸ்டிட் பண்ண போகிறேன். மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்துட்டு 0.3 டெஸ்லா கொடுத்துருக்காங்க. லென்த் பார்த்தோம் அப்படின்னா 8 into 10 power -2 metre கொடுத்துருக்காங்க. வெலாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க 1 into 10 power -2ன்னு சொல்லி மீட்டர் பர் செகண்ட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ 1 into 8 8, 8 into 3 24. இப்போ ஒரு டெசிமல் தள்ளி புள்ளி வச்சுக்கலாம். இன்டூ 10 பவர் -4. சரிங்களா? ஸோ இதோட யூனிட் பார்த்தீங்க அப்படின்னா வோல்ட். அப்போ நமக்கு எப்சிலான் என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா 2.4 into 10 power -4 வோல்ட்னு கிடைச்சிருக்கு. நம்ம மில்லி வோல்ட்டை கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் தேவையில்லை. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா என்ன ஆன்சர் வந்துச்சோ அந்த ஆன்சரை நம்ம வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டைம் ஃபார் லாஸ்ட். ஓகேங்களா? ஸோ டைம் கண்டுபிடிக்கணும் இதில் லாங்கர் சைடில். இப்போ டைமுக்கு என்ன ஃபார்முலா? இப்போ டைமுக்கு வந்துட்டு டிஸ்டன்ஸ் பை ஸ்பீடு நமக்கு ஆல்ரெடி தெரியும். T is equal to distance by speed தான் நமக்கு வந்து ஃபார்முலா. டிஸ்டன்ஸ் வந்து என்ன பண்ணோம்னா எதில் வந்து லாஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஷார்ட் சைடு தான் எடுக்கணும். சரிங்களா? இப்போ T is equal to breadth by, ஓகேங்களா, ஸ்பீடு வெலாசிட்டி. ஸோ பிரெத் என்னது 2 centimetre, 2 into 10 power -2. Velocity என்னது நமக்கு இன்னும் 1 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ 1 into 10 power -2. சரிங்களா? இது என்ன பண்ண போகிறோம், மேலே கொண்டு வரோம். இப்போ மேலே கொண்டு வரும்போது என்ன ஆகும், ப்ளஸ் ஆயிரும். அப்போ 2 into 10 power -2 plus 2 அப்படின்னு இருக்கும். சரிங்களா? இப்போ ஃபைனலாக எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 2 செகண்ட் கிடைக்கும். அப்போ எனக்கு டைம் ஃபார் லாஸ்ட் 2 செகண்ட். சரிங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு ஃபைனல் ஆன்சர். இதே மாதிரி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஷார்ட்டர் சைடுக்கு வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதே மாதிரி தான் ஷார்ட் சைடு. இப்போ ஷார்ட் சைடில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு என்ன formula, same formula, epsilon is equal to BLV. Instead of BLV என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பிரெத்தோட வேல்யூ வந்து நம்ம எழுதணும். சரிங்களா? அப்போ மேக்னெட்டிக் ஃபீல்டு என்னது 0.3, எல்லோட வேல்யூ என்னது நமக்கு 2 centimetre, 2 into 10 power -2. Velocity என்னது வெலாசிட்டி தான் நமக்கு முன்னாடியே தெரியும் இல்லையா? ஏன்னா 1 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அதை என்ன பண்ணுறோம்? 1 into 10 power minus 2 meter per second. அப்போ 2 into 3 என்ன வரும்? 0.6 மாறிடும். அப்போ எப்சிலான் என்ன வரும் நமக்கு? 0.6 into 10 power minus 4 volt அப்படின்றத ஆன்சர் கிடைச்சிரும். இப்போ என்ன பண்ணணும்? இதுக்கு பேஸ் பண்ணி நம்ம டைம் கண்டுபிடிக்கணும். ஸோ சேம் அதே தான். இங்கே வந்து ஷார்ட்டர் கொடுத்தாலும் என்ன பண்ணணும் அப்படின்னா டைம் வந்துட்டு நமக்கு distance by speed. So distance என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போது வந்து நம்ம லென்த்து வந்து எடுத்துக்கணும். அப்போது 8 into 10 power minus 2. Speed என்னது? 1 into 10 power minus 2. Minus 2 minus 2 அப்படின்னா கேன்சல் ஆயிரும். ஃபைனலாக 8 கிடைக்கும். அப்போ நமக்கு அந்த ஷார்ட்லேருந்து மூவ் பண்ணோம் அப்படின்னா அந்த டைமில் நம்மளுக்கு இன்டியூஸ்டு இஎம்எஃப் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 8 செகண்ட் வந்து வரல இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதாங்க சொல்யூஷன். கொஸ்டின் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.